காவல்துறையே வேண்டாம், இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனா அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூழ்நிலைக்கு மட்டும் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கணும், நார்மலைஸ் ஆகக்கூடாது. கிரைமேங்கய்யா ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூழ்நிலையா தான் இருக்கும். நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தின் சத்தியங்கள், வாழ்க்கை முறை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டால், இந்த வாழ்க்கை முறையோடு குழந்தைகள் வளர்க்கப்பட்டால் பாலி மாதிரி ஒரு கிரைம் ஃப்ரீ சொசைட்டியை நம்மளால உருவாக்க முடியும். அது ஒன்றும் சாத்தியமில்லைன்னா கிடையவே கிடையாது. பொலிட்டிக்கல் will இல்லை. அது மட்டும் இல்லாம அதை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டோம், ரொம்ப தூரம் விலகி போயிட்டோம். அதனால இப்ப தீர்வு என்னன்னா GenZ புரட்சிலாம் தீர்வு கிடையாதுங்கய்யா. அதான் உண்மை. GenZ புரட்சி நடந்த நாடுகள் எல்லாம் பாருங்க, தேரை இழுத்து தெருவில் விட்டு ஓடி போயிட்டானுங்க அவன். இருந்ததும் நாசமா போச்சு. அந்த GenZ புரட்சியை கிளப்பி விட்டவங்க யாரோ அவங்களுக்கு சகாயமா உபயோகமாகுது. அதுக்கு மேல அதை நான் தொட விரும்பல. ஒரே தீர்வு என்னன்னா ஆன்மீக வீழ்ச்சி. தனி மனிதன் ஆன்மீக வீழ்ச்சி அடைவதன் மூலமாகத்தான் இந்த நீங்க சொல்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் வருவது சாத்தியம். கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்க. இந்த முதன்மை நிலை நான் சொன்னேன் இல்லையா, முதல் நிலை ஊழல், பணம்ங்கிற கான்செப்டை உங்க மேல என்ஃபோர்ஸ் பண்ணி, அதுதான் முதல் நிலை ஊழல். பணத்தை வைத்துத்தான் உங்களை நீங்களே எடை போடுவது என்கின்ற மன அமைப்பை உங்களுக்குள் அழுத்தி உங்களை மூளைச்சலவை செய்ததுதான் முதல் நிலை ஊழல். யா பணம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய கம்ஃபர்ட்ஸுக்கு உபயோகமாகின்ற ஒரு பொருளாக மட்டும்தான் இருக்கணும். செல்போன் மாதிரி, உங்களுடைய லேப்டாப் மாதிரி, உங்களுடைய படுக்கை மாதிரி ஒரு உபயோகமாகின்ற பொருளாக மட்டும்தான் பணம் உங்கள் சிந்தையை ஆக்கிரமிக்க வேண்டும்.
வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.